தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். பிரியமுள்ள பிரியமுள்ள இறை உறவுகளே, இன்றைக்கு வெள்ளிக்கிழமை திரு இருதய ஆண்டவர் ஆசீர்வாதத்தில் வல்லமையான நற்கருணை ஆண்டவர் நம்மை தொடுவார், சுகப்படுத்துவார், நம்மை ஆசீர்வதிப்பார். உடல் நலமில்லாதவர்கள் எல்லாம் இன்றைக்கு அன்னை அறிவோம். அன்னை ஆண்டவரின் சித்தத்தில் நின்றார், ஆண்டவர் சித்தத்தை கடைபிடிப்பதில் நின்றார். நீங்க கூட வேதனைகளோடு வலிகளோடு ஆண்டவரில் நில்லுங்கள், கடமையை செய்யுங்கள், விடுதலையை காண்பீர்கள், சுகத்தை காண்பீர்கள். இன்றைக்கு அன்னையை அறிய, அன்னையினுடைய வாழ்க்கையை குணநலன்களை அறிய, அன்னையை போல நாம் சிந்திக்க ஜெபிக்க இன்றைக்கு இறை வார்த்தை அன்பர்களே, லூக்கா நற்செய்தி ஒன்றாவது அதிகாரம் நாற்பத்தி ஐந்தாவது வார்த்தை. உமக்கு சொன்னவை நிறைவேறும் என்று நம்பிய நீர் பேறு பெற்றவர் என்றார். அம்மாவை பார்க்கும் பொழுது எலிசபெத் அம்மா சொல்றாங்க, மாதாவை பார்க்கிற பொழுது உமக்கு சொன்னவை, ஆண்டவர் உமக்கு சொன்னவை நிறைவேறும் என்று நம்பிய நீர் பேறு பெற்றவர் என்று சொல்லுகிறார். பிரியமான உறவுகளை, ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை, ஆண்டவரை தாங்குகிற ஆசீர்வாதத்தால் அன்னை மரியா பேறு பெற்றவராய் விளங்கினார். அது மட்டுமல்ல அன்பர்களே, மத்தேயு நற்செய்தி அன்னை ஏன் பேறு பெற்றவராய் விளங்கினார் என்றால், அன்னை எப்படி அவர் சித்தத்தை கீழ்ப்படிந்தார் என்பதற்கு உதாரணம் தர பாருங்க. அன்னை ஏன் பேறு பெற்றவராய் விளங்கினார் என்றால், லூக்கா நற்செய்தி எட்டாவது அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வார்த்தை இவ்வாறு சொல்லுகிறது. இறை வார்த்தையை கேட்டு அதன்படி செயல்படுபவர்களே என் தாயும் என் சகோதரர்களும் ஆவர். யாரெல்லாம் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு செயல்படுகிறார்களோ, மாதா ஆண்டவருடைய வார்த்தை மங்கள வார்த்தையிலே கேட்கிறார். கேட்டது மட்டுமல்ல, செயல்படுகிறார், ஏற்றுக்கொள்கிறார். எலிசபெத் அம்மாவை சந்திக்க செல்லுகிறார். எனவே அவர் பேர் பெற்றவராய் விளங்கினார். அவருடைய வார்த்தையை வெறும் ஆசீர்வாதம் வந்ததால் மட்டும் பேர் பெற்றவர் அல்ல. இயேசுவே சொல்லுகிறார், யாரெல்லாம் என் வார்த்தையை கேட்டு செயல்படுகிறார்களோ, எனவே அன்பர்களே, அதன்படி செயல்படுபவர்கள் என்ற வார்த்தை சொல்லுகிறது. லூக்கா நற்செய்தி எட்டு இருபத்தி ஒன்று, அன்னை மரியா ஆண்டவரின் வார்த்தையை கேட்டார், நின்றார், அருள்மிக பெற்றவராய் வாழ்ந்தார். எனவே நீங்க கூட நில்லுங்க, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வார்த்தையால் நில்லுங்க, இயேசு கிறிஸ்துவின் பெயரால் நீங்க நில்லுங்க. ஆண்டவர் என்னை கைவிட மாட்டார் என்ற நம்பிக்கையில நில்லுங்க. ஆண்டவர் என்னை ஒருபொழுதும் விட்டுவிட மாட்டார் என்ற சித்தாந்தத்துல நில்லுங்க. ஆண்டவர் என்னை உயர்த்துவார் என்ற நிலைப்பாட்டில் நில்லுங்க. இன்றைக்கு விழுந்த என் குடும்பம் மீண்டும் நிலைத்து நிற்கும், என் தேவன் பெயரால் சொல்லுகிறேன், நிலைத்து நிற்கும் என்ற நம்பிக்கையில நில்லுங்கள். அதைதான் தாய் மரியா செய்தார். அன்னை மரியா ஆண்டவருடைய சித்தத்தில் கடைபிடிப்பதில் கருத்தாயிருந்தார். அந்த மங்கள வார்த்தையில தொடங்கி அந்த கல்வாரியில் வரை, அதன் பிறகு சீடர்களை ஒன்று திரட்டி ஜெபிக்கிற வரை அன்பர்களே ஆண்டவர் சித்தத்திலே இருந்தார், நின்றார். இன்றைக்கு விண்ணக மன்னக மன்னக ராணியாக இருக்கிறார். நீயும் நில், கஷ்டங்கள் மத்தியில ஜெபத்துல நில், வேதனைகள் மத்தியில ஜெபத்துல நில், உன் குழப்பங்கள் மத்தியில ஆசீர்வாதத்தில் நில். ஆண்டவர் உன்னை நிற்க வைப்பார், வாழ வைப்பார். எங்கு விழுந்தாயோ அங்கே ஆசீர்வாதமாய் எழ வைப்பார். மீண்டும் சொல்ற அன்பர்களே, யாருக்கெல்லாம் இது செய்தி என்று தெரியல, ஆண்டவர் என்னை சொல்ல சொல்லுகிறார், இந்த சிந்தனையை மனதுக்குள்ள தருகிறார். நீங்கள் எங்கு விழுந்தீர்களோ அங்கு ஆசீர்வாதமாய் நிற்பீர்கள். நன்றி ஆண்டவர், வார்த்தைக்கு நன்றி. இறைவாத வெள்ளிக்கிழமை உடல் ஒவ்வொரு நோயாளர்களையும் ஒப்பு கொடுங்க. ஒவ்வொரு நோயாளருக்காக ஜெபிக்கிறேன். ஏதோ மாதாவே, இந்த மே மாதத்துல அம்மா நீங்க எங்களுக்காக ஜெபிங்க, ஆண்டவரிடம் முறையிடுங்க. நற்கருணை ஆண்டவரில் எங் எங்களுக்காய் பரிந்து பேசுங்கள் தாயே, ஆரோக்கிய அன்னையே, தணிகை புதுமை மாதாவே, அம்மா வேளாங்கண்ணி தாயே, எங்களுக்காய் ஜெபியுங்கள். நன்றி ஆண்டவரே. ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் தொடப்படுவார்களாக. நம்பிக்கையோடு கேட்கிற பிள்ளைகள் பெற்றுக்கொள்வார்களாக. ஆண்டவர் பெயரால் ஆசீர்வாதத்தை காண்பாராக. வல்லமையான இறை கிருபையில இந்த பிள்ளைகள் வாழ்வார்களாக. எனவே உங்களுக்கு எங்கெல்லாம் வலிகளோ, எங்கெல்லாம் நோயின் வாய்ப்பட்டு இருக்கிறீர்களோ, எங்கெல்லாம் பலவீனங்களோடு இருக்கிறீர்களோ, அங்கெல்லாம் அவர் பலமாய் வருகிறார். ஆண்டவர் மேல நம்பிக்கையில சொல்லுகிறேன், அவர் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் வருகிறார். அவர் உங்களை சுகப்படுத்துகிறார். அவர் பெயரிலே சாட்சியமாய் சாட்சியமாய் சுகமாய் வாழ்வீர்கள். நன்றி ஆண்டவர், இந்த வார்த்தைக்கு நன்றி. எனவே இந்த இறுதி ஆசீர்வாத தருணத்துல இந்த ஆசீர்வாதத்தை தருகிற பொழுது உங்களுக்கு எங்கெல்லாம் நோய் நொடிகள் இருக்கிறதோ அந்த இடங்களெல்லாம் கரங்களை வைத்துக்கொண்டு நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்க. ஆண்டவர் உங்களை தொட்டு ஆசீர்வதிக்கிறார். செபிப்போமாக. இறைவா, அந்த வியப்புக்குரிய திருவருட் சாதனத்திலே உம்முடைய திருப்பாடல் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திரு ரத்தம் ஆகியவற்றை மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம்முடைய மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும். என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகிறோம். ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியார் நிறைவாய் ஆசீர்வதித்து சாட்சியமாய் உங்களை வாழ வைப்பாராக. அவர் கிருபையில நீங்கள் ஆசீர்வாதத்தை காண்பீராக. ஆமென். எனவே அன்பர்களே, ஒவ்வொரு நாளும் பிற்பகல் மூன்று மணி அளவில் இது ஆராதனையானதை வழங்கி கொண்டிருக்கிறோம். எனவே யாருக்கு தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க. God bless you.